ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து மக்காச்சோளம் தோட்டம். மக்காச்சோளம் போட்டிருக்காங்க பாருங்கள். கண்ணு கட்டின தூரத்துக்கு ஃபுல்லாகவே இது வந்து மக்காச்சோளம் தான். ஆனால் இங்கேருந்து பார்க்க மக்காச்சோளம் விளைஞ்சிருக்கா விளையலையா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. களை வந்து விதைச்ச டயத்தில் எடுத்திருப்பாங்க போல் தெரியுது. அதுக்கப்புறம் மருந்து தான் தெளிச்சிருப்பாங்க. ஏன்னா பூச்சியிலேருந்து தாக்குறதுலேருந்து பாதுகாக்க மருந்து தெளிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் களையெல்லாம் எடுக்கலை. ஆனால் பயிர் எப்படி விளைஞ்சிருக்குங்கிறது இங்கேருந்து ஒன்றுமே நமக்கு தெரிய மாட்டேங்குது. விளைஞ்ச மாதிரியே தெரியல. வாங்க உங்களுக்கு பயிரை காமிக்கிறேன் எப்படி விளைஞ்சிருக்குன்னு. சூப்பராக விளைஞ்சிருக்கு. வாங்க, ஒவ்வொரு செடியும் பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரியும். இதை பாருங்கள், அழகாக இருக்கா? பிரித்து காமிக்கிறேன் இருங்க. பார்த்தீங்களா, சூப்பராக விளைஞ்சிருக்கு. எல்லா இதுலேயுமே கெட்டியிருக்கு ஃபுல்லாகவேவும். ஆனால் தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு ஒன்றுமே நமக்கு தெரியலை. இந்த வீடியோவில் கூட அதோடைய கதிருடைய தடிமன் சரியாக தெரிய மாட்டேங்குது. நேரில் பார்க்கும்போது நல்லாவே விளைஞ்சிருக்கு. மழை நிறையா பெஞ்சாலும் நல்ல மகசூல் இந்த வட்டம் இருக்குது. நன்றி.